அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். உன்னகை தோற்றிட ரோமம் பொடித்திட கண்ணின் நீர் பெருகி கால் வழிந்து ஓடிட என்ற திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உள்ளே ஆனந்தம் தோன்றிட ரோமமானது புலாங்கித்து நிற்க கண்களிலே நீரானது பெருகி வழிந்து ஒழுகிட என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். உன்னகை தோற்றிட ரோமம் பொடித்திட கண்ணின் நீர் பெருகி கால் வழிந்து ஓடிட என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி நானூற்றி அறுபது அகவல் வரி பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அந்த உரை விளக்கத்தில் சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. அன்பு, மெய்யன்பு நிறைகின்ற உள்ளத்தில் நெகிழ்வு காரணமாக அகநகை தோன்றுகின்றது. இது உள் ஊவகை அனுபவிக்கப்படுவதாம். இது மெய்யறிவில் விளங்குவது அன்றி மனமயக்கில் விளங்குவது இல்லை. புறப்பாட்டில் காணும் புன்முறுதலும் பெரும் சிரிப்பும் இளவரல் அதனால் கேலி செய்தல் முதலியவற்றில் தோன்றும் நகைப்பும் உன் கை ஒரு காலும் ஒப்பாக. ஆதலின் அகத்தே அன்பு நிறைந்து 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 ஊற்று ஒழுக கண்ணீர் அதனால் உடம்பு முழுவதும் நனைந்து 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 விடல் மெய் அனுபவமா. மெய் மயிர் சிலுத்தல், கண்ணீர் பெருகுதல், நகைமுகம் மலர்தல் புற மெய்ப்பாட்டிலும் உண்டு. எனினும் இங்கே உண்டாகும் இத்தோற்றங்கள் முற்றும் திருவருள் அனுபவமாய் சத்திய ஞான ஆனந்தத்தில் விளைகின்றதா. கண்ணீர் பெருகுதல் உண்மையான தயவு அல்லது அன்பு உள்ளத்தில் நெகிழ்ச்சி உண்டு பண்ணுவதால் பிறருடைய அவல நிலை கண்டு சகிக்காமல் கண்களிலே நீர் பெருகுதல் நல்லது. அதேபோல் நம் திருவருள் அனுபவம் பெறாத வீணாய் காலம் கழித்து வருகின்றோம் என்று எப்படி அவ்வருள் அனுபவம் நமக்கு கிடைக்குமோ தெரியவில்லை. என்ன செய்வது என்ற மாட்டாமை ஏக்கத்தில் கண்ணீர் பெருகுதலும் நன்றே. என் அகத்தும் புறத்தும் இடையூறா திருந்தும் அருள் பாலித்து வாழ்விக்காது அவலப்பட வைத்து கொண்டிருப்பது ஏனோ தெய்வமோ தாயோ புரி தயவு புரி என்று உளம் உருகி கண்ணீர் பெருகுதல் வேண்டுதல் நல்லதா. அப்படி பொய்யான புற அழுகை ஏழ்மை, பயம், கவலை, வேதனை, பிறரை ஏமாற்றுதல், பாசாங்கு நடிப்பு ஆகியவற்றால் உண்மை போல் அழுது கொண்டு இருப்பதில் நலம் உண்டாவது இல்லையாம். கடவுளே அழுது வேண்டினால் எதுவும் எளிதில் பெறலாம் என்பார் பலர். அந்த கண்ணீர் மாசற்ற அன்பு நிறைந்த உள்ளத்திலிருந்து வருதலே நலம் உண்டே தவிர மற்ற உள்ளத்து உணர்ச்சியால் நினைத்த போதெல்லாம் அழுது சாதிக்க முயன்றால் எதுவும் நற்பயன் உண்டாகாது. கண்ணீர் பெருகி கால்வழி ஓடிட என்பது அன்பால் உண்டா. கண்ணீரானது கண்களிலே மிக பெருகும்போது தாரை தாரையாக வழிந்தோடும் நிலையை சுட்டுகிறார். முதலில் சிறிது கண்ணீர் படர்ந்த கண் பார்வை ஒருவாறு மறைக்கும். கண்ணீர் சற்று அதிகரிக்கும் போது கண்களில் அன்று சிறு துளியாய் சிந்தும். அதற்கும் அதிகமாக கண்ணீர் ஊற்று போல் பெருகும்போதுதான் அக்கண்ணீர் தாரை தாரையாக கால்கள் ஆக கால்களாக கால்களாக வடிந்து கொண்டிருக்குமா. அன்பு நிறைந்த ஊற்று கண்ணீர் அதனால் உடம்பு முழுவதும் நனைந்திடுதல் வேண்டும் என்பது அருட்பாமொழி. உடம்பு முழுவதும் எப்படி கண்ணீரால் நனைய முடியும் என்று வினாப்படலாம்.
அன்பு பெருக்கால் மயிர்கால் தோறும் அவ்வுணர்ச்சி பெருகும். அந்த அன்பு பெருக்கு உணர்ச்சி நிலை கண்ணீராய் இருக்கின்றதா. கண்ணீர் மை அல்லது கண்மை என்பது தயவு, தாட்சிணியம், கண்ணோட்டம், இரக்க உணர்ச்சியாக இருக்கின்றதால் இக்குணம் நிறைவால் உடலே இந்த கண்ணீர் மை அடைகின்றது. எனவே அன்பு நிரம்பிய நிலையே இங்கு இப்படியெல்லாம் குறிக்கின்றார் என அறியலாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி தான் இந்த அகவல் வரி பாடலில். வள்ளல் பெருமானுடைய அகவலுடைய பாடலை சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்கிறார். அந்த சொல்லக்கூடிய அந்த வரி ஒவ்வொன்றும் நமக்கு வந்து உண்மையிலே மயிர் சிறுக்குதுங்க. அந்த பாடலை படிக்கும்போது எல்லாரும் எது எதுக்கோ அழணும்னு நினைக்கிறாங்க. தாய் இழந்தால் அழுகை, தந்தை இழந்தால் அழுகை, தமக்கை இழந்தால் அழுகை, சகோதரன் அழுதால் அழுகை, நண்பர் இழந்தால் அழுகை என்று அழுகிறோம். அழுதழுதே நாம் காரியம் சாதிக்கலாம் என்று சில பேர் நினைப்பார்கள். அப்போ கண்ணீரிலே மாய கண்ணீர், நல்ல கண்ணீர், அன்பான கண்ணீர் என்று சொல்வார்கள். அப்போ அந்த கண்ணீர் அன்பின் பெருக்கால் ஊற்றெடுத்து நனைந்து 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 உடம்பெல்லாம் சிலுக்கும் என்ற செய்தியை இந்த பாடல்ல சொல்றார். நான் என்ன சொல்றதுனே தெரியல. அப்போ தயவும் கருணையும் இருந்தால் ஒரு மனிதன் வாழ்க்கையிலே நல்ல நிலையை அடையலாம். ஆனால் இன்றைய இருக்கக்கூடிய அந்த பொய்யான புற அழுகை, அந்த அழுகையினால் என்ன வரும்? ஏழ்மை வரும், பயம் வரும், கவலை வரும், வேதனை வரும், பிறரை ஏமாற்றுதல், பாசாங்கு நடிப்பு ஆகியவற்றால் உண்மை போல் அழுது கொண்டிருப்பதால் நலம் உண்டாவது இல்லையாம். கடவுளே அழுது வேண்டினாலும் எதையும் எளிதில் பெறலாம் என்பார் பலர். அது அப்படின்னு சாமி சொல்றார். வள்ளல் பெருமானுடைய இந்த அற்புதமான இந்த அகவல் வரி பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றார். அப்போ உண்மையான ஊற்று கண்ணீர் எப்போ ஊற்றடிக்கும்? ஞானச்சேரி பாடல்ல நினைந்து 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 உணர்ந்து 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 ஊற்று கண்ணீர் ஒழுக நனைந்து நனைந்து என்று சொல்லுவார். வளைந்து வளைந்து. இப்போ என்ன ஒரு அற்புதமான ஒரு பாடலை வள்ளல் பெருமான் இந்த மனித சமுதாயத்திற்கு சொல்லுகிறார். புற இன்பத்திலே வாழக்கூடியவர்கள் அக இன்பத்தாரை பார்த்து கேலிதான் செய்வார்கள். ஆனால் அது உன்னதமான நிலை, உயர்வான நிலை. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி மூச்சை கவனி, பேச்சை குறை.
அப்போ அந்த மூச்சு நமக்குள்ள ஓடி இருக்கக்கூடிய ஜீவனில் ஓடக்கூடிய அந்த உள் மூச்சையை கவனிக்க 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 அந்த ஏகாந்த நிலை கிடைக்குமா, ஆனந்த நிலை கிடைக்குமா, அற்புதமான மகிழ்ச்சி நிலை கிடைக்குமா, மரணமில்லா பெருவாழ்வை கிடைக்குமா. அப்படி அகவெளிச்சத்திலே இருப்பவர்கள் பார்க்கிற பார்வை வந்து அன்பும் கருணையும் தயவும் கிடைக்கும். அவர்கள் இந்த அருள் இன்பத்தை கவனிக்க கவனிக்க மூச்சை கவனி பேச்சை குறை என்ற தத்துவத்தின் அடிப்படையிலே யோக நெறி வாழ்க்கை தயவோடு ஜீவ காருண்யத்தோடு பசி பனி போக்கி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமானுடைய அன்பும் கருணைய தயவோடு அவரோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய அந்த அன்பர்கள் சன்மார்க்க சங்கத்தார் சன்மார்கியாக மாறி மெய் உணர்வை அறிந்தவர்கள். அவர்கள் பார்க்கிற பார்வை தயவோடு கருணையோடு ஜீவகாருண்யத்தோடு இருக்கும். வள்ளலாருடைய பாடலையும் புத்தகத்தையும் பேசி இருப்பவர்கள் அல்ல, உண்மையான அகநெறியோடு வாழக்கூடிய வாழ்க்கை, எந்த புலன்பற்றும் இல்லாமல் புகழ்பற்றும் இல்லாமல் புக வெளிச்சத்திலே இருக்கிறேன் என்ற ஆணவம் இல்லாமல் அன்பும் கருணையும் தயவும் கொண்டு ஜீவகாருண்யத்தோடு இருப்பவர்களுக்குத்தான் இந்த அற்புதமான நிலையை அடைய வேண்டும், மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சக்தியோடு யுக்தியோடு. நான் நிறைய நம்ம நிறைய பேரை விட பழகிறோம். ஜீவகாருண்யம் பண்ற நான் வள்ளலாருடைய சன்மார்க்க யோகி, நீ பேசுவது தவறு என்று சொல்ல ஒருவனுக்கும் அதிகாரம் இல்லை. நான் பேசுகிறேன், இப்ப கூட நானா பேசுறேன், ஏதோ ஒரு சக்தி என்னை இயக்கி வள்ளல் பெருமானுடைய இந்த அகவல் வரியை பேச வைக்கிறது என்றால் அந்த ஏக இறைவன் மீது நான் கொண்ட கருணை, இறைவன் என் மீது கருணை கொள்ளனா நான் அழணும், நான் அழுதால்தான் இறைவன் என் மீது தயவு கொண்டு அருட்பார்வை எனக்கு கிடைக்கும். எனக்கு புகழ் பார்வையோ புகழ் வெளிச்சமோ நான் இப்படிப்பட்டவன் என்று சதா மாமிசத்தை உண்டு சதா உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய ஜட பொருளாக இல்லாமல் நடமாடு மனித தெய்வமாக நம்மை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது இந்த தேகத்திலே ஓடிக்கொண்டிருக்கிற அந்த உள் மூச்சு வாங்கக்கூடிய ஜீவனை கரையேற்றி கொண்டிருக்கிற மூச்சை முறையாக கவனித்து கொண்டிருக்கக்கூடிய யோகிகளுடைய நிலை. அந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அற்புதமான அகவல் வரி பாடல் கேட்க கேட்க மனசு அப்படியே எனக்கு காலையில் ப அப்படியே இருக்கு, அந்த இறுகிய மனம் கூட அன்பும் கருணையும் தயவோடு பூரிப்பாக இருக்கு என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து.
எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.